நம்ம ஒண்ணு நினைச்சா இந்த கிழவி ஒரு பிளான் பண்ணி இப்படி நம்மள வேலை வாங்குதே. கிழவி இருக்குடி உனக்கு.
என்ன சமைச்சிட்டு இருக்கியா? இருடி, உனக்கு இருக்கு இன்னைக்கு.
பூமாரி,
ஏங்க இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் நெய் நெய்ன்ட்டுனே இருக்கான்.
இருடி, குழம்புல உப்பள்ளி போடுறேன்.
சரி சமைச்சாச்சு, எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடுவோம்.
பூமாரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
எம்மா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? எனக்கு பசிக்குதுமா.
ரெடி ஆயிடுச்சுங்க அத்தை, சாப்பிட வாங்க.
எடுத்துட்டு வா சீக்கிரம் தட்டிடலாம்.
வரேங்க. இவன் ஒருத்தனே போதும் நம்மள வேலை வாங்கி கொள்ள.
சாப்பாடை எடுத்துட்டு வர போற, இனி தாண்டி இருக்கு உனக்கு.
அத்தை சாப்பிடுங்க அத்தை.
சோறு வைமா. என்னம்மா உன் மருமக என்ன குழம்பு வச்சிருக்கா? இனிமேல் தாண்டி சாப்பிட்டு பார்க்கணும். சரி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா சொல்லு, நான் சாப்பிட்றேன்.
என்ன ஓவரா பேசுறீங்க? நான் நல்லா தான் சமைப்பேன் சரியா?
அதான் இப்ப தெரிஞ்சிருமே. எம்மா இது என்ன இப்படி உப்பள்ளி போட்டிருக்கிற, வாயில வைக்க முடியலம்மா சாப்பாடை.
உப்பா?
உன்னை சமைக்க சொன்னனால இப்படி உப்பள்ளி போட்டிருக்கியாட்டி நீயே?
நான் கரெக்டா தானே உப்பு போட்டேன்.
அப்ப நான் பொய் சொல்றேனோ? மவனே நீயே தின்னு பாரு மவனே எப்படி இருக்குன்னு.
சை பூமாரி, என்ன இப்படி சமைச்சிருக்க? ஒரே உப்பள்ளி போட்டிருக்கிற.
ஐயோ நம்ம கரெக்டா தானே போட்டோம், என்னாச்சு?
எம்மாடி நல்ல வேலை தப்பிச்ச, நான் சாப்பிடல.
ஏ சமையல் கூட்டுக்குள்ள நின்றுகிட்டு இருந்ததே, ஒருவேளை இது இந்த வேலையை பண்ணிருக்குமோ?
நான் தான் சொன்னலடி உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புவேன்னு.
நீ தான் இந்த வேலையை பார்த்ததா இருட்டி உனக்கு இருக்கு.
இப்படியெல்லாம் சமைக்காத பூமாரி, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நான் நல்லா தாங்க சமைச்சேன்.
அப்புறம் எப்படி இப்படியாச்சு? எங்க அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, அவங்க இப்படியெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுறது? எம்மா இருமா, நான் போய் உனக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ஐயா வேண்டாம் ஐயா, நான் இதையே சாப்பிட்டுக்கிறேன்.
எம்மா நீ சும்மா இருமா, இதை சாப்பிட்டா பிபி அதிகமாகி போயிடும், நான் வாங்கிட்டு வரேன்.
சரியா அண்ணா, எனக்கும் வாங்கிட்டு வந்துரு, என்னால் இது சாப்பிட முடியாது.
ஆ சரி சரி. பூமாரி, இனியாவது கரெக்டாக உப்பு காரம் போடு.
சரிங்க.
பாத்தியாட்டி, உன்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இதுதான் முதல் அடி.
கிழவி எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா நீ? உன் மாவ தான் உப்பு போட்டது, எனக்கு எல்லாம் தெரியும் கிழவி.
தெரிஞ்சாலும் இப்போ உன்னால் என்ன பண்ண முடியும்? நான் தான் போட்டேன்னு சொல்ல முடியுமா?
வெயிட் அண்ட் see, எல்லாம் கொஞ்ச நேரத்துல ஆதாரத்தோட எல்லாம் இதாகும்.
ஆதாரத்தோடைய என்னடி ரெக்கார்ட் பண்ணிங்கிடி வச்சிருக்கியா?
ஆடுங்க ஆடுங்க, ரெண்டு பேரும் இனிதான் இருக்கு. என் மேல இருக்கிற நம்பிக்கையை கெடுக்கிறதுக்கு தானே இத்தனை வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை அறிவில்லாத என் புருஷன் அவனும் அதை நம்புறான் பாரு, அவனைத்தான் சொல்லணும்.
இனிமேல் எங்கள் அண்ணன் எல்லாத்தையும் நம்புவான்டி. இனி தாண்டி உனக்கு இருக்கு. போடி, அவன் என் பேச்சை தாண்டி கேட்பான். எப்படி கீழே விழுந்த மாதிரி ட்ராமா போட்டேன், இதே மாதிரி மறுபடியும் இன்னொரு ட்ராமா போடுவேன் பார்த்துக்க. உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னா நான் எத்தனை ட்ராமா வேணாலும் நாங்கள் போடுவோம் பார்த்துக்கோடி.
நான் ஒரு ட்ராமா போட்டால் நீங்க தாங்க மாட்டீங்க பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன ட்ராமான்னு தெரியும்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.